விசு, விசு, எழுந்திருப்பா. கடைக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு போகணும், எழுந்துரு. தினமும் உன்னை எழுப்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது.
கடவுளே, இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா படிக்கணும். மரணம் டஃப் தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும். மாசு மரணம் டஃப் தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும்.
நாலு அறுபத்தி நாலு நாற்பத்தஞ்சு அறுபத்தஞ்சி அறுபது எண்பது.
அப்பா, அம்மா சாப்பாடு கொடுத்துருக்கே, சாப்பிடே.
சரிப்பா, நீ போய் துணியெல்லாம் வாங்கின்னு சீக்கிரம் வா. பள்ளிக்கூடம் வர போகணும், விளையாண்டு இருக்காத, சரியா?
அப்பா, சிங்காரம் வருவான், அவனை எங்கே இருக்க சொல்லு.
சரி, நீ போ.
எப்பா, எனக்கு ஒரு நூறுரூவா கொடு.
என்னது நூறுரூவாயா? நூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமாடா உனக்கு? போடா.
ஐயா இல்லைப்பா, சைக்கிள் கொஞ்சம் சரி பண்ணும் அதான்.
அப்படியா? சரி சரி, சாயங்காலம் தானே போ.
சரிப்பா.
அண்ணா, விசு வந்துட்டானா?
வந்துடுவான், துணி வாங்க போயிருக்கான், அவன் இருக்க சொன்னான், இரு.
சரி, நான் போகிறேன்.
ஏய் வந்துடுவான்டா, இங்கே இரு.
விசு அப்பா நல்ல மனுஷன், எனக்கும் தான் வந்து வாச்சானே அப்பன். தூ.
என்ன விசு, துணி வாங்க போறியா?
ஆமாண்ணே. எங்க உங்க பையன் வரலையா?
இல்லைப்பா, நான் டீ சாப்பிட போகிறேன்ப்பா.
சரி வரேண்ணே.
ஆ சரிப்பா.
ஜின் தத்த தத்த ஜின் தத்த தத்த ஜின் தத்த தத்த ஜின் த த த த ஜின் தத்த தத்த ஜின் தத்த தத்த ஜின் தத்த தத்த ஜின் த த த த.
உள்ள வாப்பா விசு. துணியெல்லாம் நிறைய ஆயிடுச்சு, எடுத்துட்டு போயிட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிக்கா,
அப்பாக்கு ஏதாவது பேலன்ஸ் கொடுக்கணுமாப்பா? கேட்டுட்டு சொல்றியா?
சொல்கிறேங்க்கா.
Mom, Mom, it's getting late, Mom. Please comb my hair, Mom.
Okay dear.
Mom, I'm going to school.
Take care.
இவனா துணி எவ்வளோ ஸ்லோவாக எடுத்துருக்கான் பாரு. ஏய், துணி எடுத்தாச்சுல, கிளம்புடா.
இவன் தொல்லை தாங்க முடியல.
நம்ம இவ்வளோ இன்சென்ட் பண்ணுறோம், எங்கேயாவது போகிறானா பாரு.
Don't waste the lunch, okay?
Okay mom. பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு.
ஆரம்பிச்சிட்டானா?
வெயிட் விசு, நானும் வரேன்.
ம் ம்.
Mithu, don't go with him. He's a poor boy.
Bro, Bro, don't worry, he is also a human, right?
Come with me. Oh shit.
Bye. Visu நண்பா, ஸ்கூலுக்கு போலாமா?
ஒரு நிமிஷம் வெயிட் பண்றேன், ட்ரெஸ் மாத்தின்னு வரேன்.
அம்மா சோறு போடுமா? எங்க இருக்கிறோம்? சீக்கிரம் வாமா.
இருடா கண்ணு, அம்மா கொண்டு வந்துட்டேன்.
குழந்தைக்கு பசிது இல்ல, சீக்கிரம் வாமா. இட்லி என்ன எப்படி இது? எனக்கு வாடா இது. சரி நீ சாப்பிட்டியா? இல்லை உன்னை சுட்டுருவேன். டேஸ்ட் நல்லா தான் இருந்தா. சாம்பார் சூப்பராக இருக்குது.
பாத்தியா, மெதுவா சாப்பிடுப்பா.
சட்னியும் நல்லா தான்.
பார்த்து மெதுவா சாப்பிடையா. பசின்னு வந்தவங்களுக்கெல்லாம் வாரி கொடுத்தவன் என் மவன்.
யாரு வர்றது? யாரு வர்றது?
ஐயோ, ஓடியாங்கடா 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 ஓடியாங்கடா.
ஏய் ஏய் சுட்டுடா, ஏய் நில்லுடா, ஏய் நில்லுடா, ஏய் நில்லுடா, ஏய் சுட்டுடா, ஏய் நில்லுடா.
ஏ சீனு சீனு, நில்லு நில்லு நில்லு.
எங்க அப்பனுக்கு அறிவே இல்லடா, செலவு காசே கொடுக்கலடா.
நீ ஏன்டா உங்க அப்பாவை திட்டினே இருக்கிற?
ஏய் விடுடா, டேய் அவனு விடுடா, நான் சுட்டு தள்ளிடுடா.
யோ, யார் யா நீங்களா?
டேய் விடுடா, அவனுல அவனை சுட்டுடா,
தம்பி தம்பி போலீஸ் விட வரதை விட்டுருப்பா.
என்னது போலீஸா?
இருடா.
யார் அது?
ஏய் விசு விடுறா, டேய் அவனுல சுட்டுடா.
தம்பி தம்பி விட்டுருப்பா, போலீஸ்கார சுட வர்றாருப்பா.
என்னது புரியலையே.
ஏய், நம்ம சீனுடா.
ஏய் விசு விடுறா, அவனுல சுட்டுடா. ஏய் சிகாரம் அவனை விடுறா,
இனிமே நம்ம ஏரியா பிள்ளைங்க பாத்துக்குங்க.
இதோ வர்றாருப்பா, இவர்தான்ப்பா.
அட பாவிங்கள, ஆளுங்களை பாரு எப்படி இருக்கிறானுங்க.
இவர்தான்ப்பா.
அவனை சுட்டுடா, நவருடா.
டேய், நம்ம சிரிப்பு சீனுவா? யோ, இவனுக்கு போயா நீங்க பயப்படுறீங்க? அவன் என் கூட்டாளி தாயா.
எப்பா உங்க கூட்டாளி பிடிங்கப்பா, நான் புள்ள குடிக்காரன்பா, ஓடிடுறேன்ப்பா.
ஏய் சுட்டுருண்டா, டேய் விடுடா, டேய் சுட்டுருண்டா, டேய் விடுடா, டேய் விடுடா, டேய் சுட்டுருண்டா, டேய் விடுடா விடுடா, டேய் விடுடா.
போங்கயா போங்கயா போங்கயா. விடு சீனே விடு சீனே விடு சீனே, விடுறா விடுறா சீனே விடுறா. விடு விடு, நம்ம போய் விளையாடலாம்.
உன்னை சுட்டுருண்டா, உன்னையே சுட்டுருண்டா.
விடு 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 விடுறா, விடு சீனே விடு, வா.
நீ ரெண்டு கோழி தெரியும், நீ ரெண்டு கோழி தெரியும்.
செர்ரா செர்ரா செர்ரா.
தரலன்னா உங்க ரெண்டு பேரும் நான் சுட்டுடுவேன், பரவாயில்லையா?
ஆ வா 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 போலாம் வா.
ஆ சரி வாங்க, நம்ம போய் விளையாடல, வாங்க போல வாங்க.
இவன் இன்னும் லஞ்ச் எடுக்கலையா? சிங்காரம் சிங்காரம், இந்த இத புடி.
ச்சே, நேரம் ஆச்சு, கம்பெனிக்கு வர போகணும்.
இன்னைக்காவது மிச்சம் வைக்காம சாப்பிடணும் சரியா?
ம்
இன்னைக்கு வர எக்ஸாம்ல மட்டும் மார்க் கம்மியாகட்டும், உன்னை பின்னி எடுத்துருவேன் பாத்துக்க.
ம்.
போதுண்டி, முதல்ல வா. உன்னை விட்டுட்டு நானும் போகணும். அவனை திட்டுறதை ஈவினிங் வந்து திட்டிக்கோ.
எப்போ பார் குழந்தைய திட்டுறதே வேலையாக போச்சு.
மா, குழந்தைய பத்திரமா பாத்துக்க.
பார்த்துப்போம்மா, பத்திரமா பார்த்துக்கிறேன்.
Yeah, okay. No, no, no. Yeah, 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 okay. Yeah, okay.
நாளைக்கு ஆடிட்டரை போய் மீட் பண்ணணும்.
He is the same. You arrange the meeting.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸில் ஒர்க்கெலாம் இருக்குது,
Hmm. I'll come definitely.
ஐயோ, Mummy பேச ஆரம்பிச்சிட்டாங்களே.
அதை அலோகேட் பண்ணி பிடிக்கணும்.
This business is very important.
ம்,
So, because one second.
mummy.
Share மார்க்கெட்டில் என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
Go and sit. Yeah, please tell.
Last year பண்ண ப்ராஃபிட்டோட இந்த வாட்டி அதிகமாக பண்ணணும். So we have to plan for.
Yeah, already it is. Hmm no problem.
Daddy கிட்ட காசு கேட்கலாமா?
ஐயோ, மம்மி பேசிகிட்டு இருக்காங்களே. சரி, டேடி கிட்டயாவது கேட்போம். டேட், ஸ்கூல் வேன் ஃபீஸ் கட்டணும்.
I do this. <laughs> ஏய், no no no,
ஆ கட்டிடலாம்.
it's okay. Yeah,
எவ்வளோ?
Ten thousand dad.
just second. உங்கள் ரெண்டு பேத்துக்கு டைம் ஆகுதுல்ல, கிளம்புங்க.